Tube Tamil வணக்கம். சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் அமெரிக்க அதிபரை சந்தித்ததன் பின்னர் மிக அமைதியாக வெளியேறியிருக்கின்றார். அவர் வந்ததும் தெரியாமல் சென்றதும் தெரியாமல் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அவருடைய திட்டம் என்ன? அவருடைய திட்டத்தை டொனால்ட் ட்ரம்பிற்காக மாற்றக்கூடிய நிலையில் சீன அதிபர் இல்லை. இது தொடர்பாக அமெரிக்காவிலிருந்து வெளிவரும் நியூயார்க் டைம்ஸில் சீன விவகார நிபுணர் லில்லி லாம் கூறிய கருத்துக்களினுடைய தொகுப்பாக இந்த ஆக்கம் அமைகின்றது. சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங்கிடம் ஒரு திட்டம் உள்ளது, நிபுணர்கள் எச்சரிக்கை என்பது அதனுடைய தலையங்கமாகும். கடைசி தடவை டொனால்ட் ட்ரம்பும் சீன அதிபரும் சந்தித்ததன் பின்னதாக அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்பினுடைய அதிகாரம் அதி உச்சக்கட்டத்தை அடைந்திருக்கின்றது. அவருக்கு இணையாக இன்னொருவர் இன்று அமெரிக்காவில் இல்லை என்று அவரே கூறுகின்றார். இரண்டாவதாக, சீன அதிபரனுடைய அதிகாரம் அளவு கடந்து அவருடைய இயற்கையாக வருகின்ற இறப்பு வரை அவரை எதுவுமே செய்ய முடியாது என்ற அளவிற்கு இத்தனை பெருந்தொகையான குடித்தொகை உள்ள மக்கள் உள்ள நாட்டில் அவருடைய அதிகாரமும் ஆலமரத்தை விட மிகப்பெரிய மரமாக விழுதூன்றி நிற்கின்றது. இந்த நிலையில் ஈகோவினுடைய உச்சக்கட்டத்தை அடைந்துவிட்ட இருவரும் சந்தித்திருப்பதானது ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்க முடியாத சூழ்நிலையாகவே இருக்கின்றது. ஆனால் சீன அதிபரை பொறுத்தவரையில் அவரிடம் ஒரு திட்டம் இருக்கின்றது என்றால் அது என்ன? சீன அதிபரனுடைய நோக்கம் சீனாவை பொறுத்தவரையில் ஈடிணையில்லாத தலைவராக சீனாவில் புரட்சியை ஏற்படுத்திய மாவோ சேதுங் தான் இருக்கின்றார். அவருக்கு இணையான தலைவராக இப்பொழுது அதிகாரம் பெற்றவராக ஜி ஜின்பிங் வந்தாலும் கூட அவரை விட மிகப்பெரிய தலைவர் என்கின்ற பெயருடன் தன்னுடைய வரலாறு நிற்க வேண்டும் என்று அவர் கருதுகின்றார். இதனால் தான் ரஷ்ய அதிபரும் அவரும் பேசுகின்ற பொழுது மனிதர்கள் நூற்றி ஐம்பது வருடங்கள் உயிர் வாழலாமா என்று பேசியதை வேண்டுமென்றே மற்றவர்கள் கேட்கக்கூடியவாறு இவர்கள் ஒலிபரப்பு செய்துவிட்டு அவர்களுக்கு தெரியாதது என்பது போல நடந்து கொண்டது ஒரு நாடகமாகும். உண்மையில் நூற்றி ஐம்பது வருடங்கள் உயிர் வாழ்வது என்பதல்ல, தங்களுடைய புகழ் மேலும் நூற்றி ஐம்பது வருடங்கள் அழிக்க முடியாத புகழாகவும் தங்களை விட இன்னொருவர் வர முடியாத நிலையாகவும் ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்பதுதான் ரஷ்ய அதிபர் புட்டின் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கினுடைய திட்டமாகும். எனவே அவர்கள் இந்த இடத்தில் விட்டு கொடுப்பார்களாக இருந்தால் பத்தோடு ஒன்று பதினொன்று அட அத்தோடு இது ஒன்று என்று தங்களுடைய வரலாறு போய்விடும் என்பது அவர்களுக்கு தெரியும். மாவோவை வீழ்த்த வேண்டுமாக இருந்தால், அவருடைய புகழை தகர்க்க வேண்டுமாக இருந்தால் மாவோவினால் முடியாமல் போன ஒரே ஒரு காரியம் தைவானை கைப்பற்றுவதுதான். தைவான் என்றால் என்ன? அது சீனாவாகத்தான் இருந்தது. மாவோ சேத்துங் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செஞ்சீன படையினுடைய புரட்சி நடைபெற்ற பொழுது அவர்களிடம் அதிகாரத்தை கையளிக்க விரும்பாமல் போரிட்டவர்கள் தப்பியோடி சென்று தைவான் என்கின்ற தீவில் குடியேறி அங்கு தங்களுக்கான ஓர் ஆட்சியை அமைத்துக் கொண்டு சீன கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து வெளியேறி இருந்தது அவர்களுடைய வரலாறு. அமெரிக்காவினுடைய ஆதரவை பெற்று நின்றவர்கள் இப்பொழுது அது தங்களுடைய நிலமே, தங்களோடு பிணக்குற்று வெளியேறியவர்கள் இருப்பதனால் அது சீனா இல்லாமல் போய்விடாது என்று ஜி ஜின்பிங் கூறுகின்றார். மாவோவினால் அதை கைப்பற்ற முடியவில்லை. இப்பொழுது இவர் அதை கைப்பற்றி சீனாவுடன் இணைப்பதற்கு முயற்சி எடுப்பார். அதுவே அவரை ஈடிணையில்லா தலைவராகவும் மாவோ சேத்துங்கை விட பெரியவராகவும் சீன அரங்கில் உருவாக்கும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அடிப்படை சட்டங்களின்படி அறுபத்தி எட்டு வயதை ஒருவர் நெருங்கி விடுவாராக இருந்தால் அவர் அதன் பின் அதிகார கட்டிலில் இருக்க முடியாது. சீன அதிபர் ஜி ஜின்பின்னுக்கு இப்பொழுது எழுபத்தி இரண்டு வயதாகிவிட்டது. மூன்றாவது தடவை பதவியில் இருக்கின்றார். நான்காவது தடவையும் அவர்தான் இருப்பார். அவரை தட்டி கேட்க யாரும் இல்லை. சீன அதிபர் ஜி ஜின்பின்னிற்கு பின்னர் யார் என்ற கேள்வியை என்று கேட்டால் சீன அதிகாரத்தில் அவருக்கு இடமில்லை. எனவே இந்த கேள்வி பதில் இல்லாமலே வெற்றிடமாக காற்றில் கிடக்கின்றது. சீன அதிபரை பொறுத்தவரையில் அவருக்கு பெரிய நோய்கள் இருப்பதாக இல்லை. ஆனால் இப்பொழுது அவருடைய வயிறு சிறியளவு பெருத்திருப்பதாக கூறுகின்றார்கள். உங்களுக்கு வயதாகிவிட்டதா என்ற கேள்விக்கு அவர் தருகின்ற பதில், இது வயது அல்ல, எழுபத்தி இரண்டு வருட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அனுபவமாக இருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார். இந்த அனுபவத்தை வைத்தவர் எவரும் இங்கு அதிகார கட்டிலில் கிடையாது. ஆகவே இதற்கு இணையாக வேறெவரும் கிடையாது என்றும் அவர் அழுத்தம் திருத்தமாக கூறுகின்றார். சீன அதிபரினுடைய தந்தை சி ஜோங் சுன் முன்னர் கம்யூனிச புரட்சி நடைபெற்ற பொழுது சீன மக்கள் புரட்சியில் புதிய சீனாவை உருவாக்கியதில் முன்னணி தலைவர்களில் ஒருவராக இருந்ததனால் சீன கம்யூனிச கட்சியினுடைய அரசியலில் ஏறத்தாழ ஜி ஜின்பின் ஓர் இளவரசனாகவே இருக்கின்றார். மாவோ சேதுங்கினுடைய கலாச்சார புரட்சி காலத்தில் இவர்கள் பின்னடைவை கண்டாலும் கூட மறுபடியும் மீண்டெழுந்து வந்தார்கள் என்பதுதான் இவர்களுடைய விரைவு வளர்ச்சியாக இருக்கின்றது. ஜி ஜின்பின்னுடைய குறி எப்பொழுதுமே இதை நோக்கியே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அரசியலில் முக்கிய பொறுப்பு வகித்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சீனாவினுடைய பிரபலமான பாடகி பெங் லியுவானை மணம் முடித்துக் கொள்ளுகின்றார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சீனாவினுடைய அதிபராகின்றார். இவரால் உலக நாடுகளுடன் இணைந்து வேலை செய்ய முடியுமா? இவருடைய அமைதி ஒரு நட்புறவை வளர்க்குமா என்றால் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமாவுடன் ஒன்றாக இணைந்து பேசி நல்லதொரு பாதைக்கு செல்வோம் என்று கூறி உலகத்தின் கவனத்தை தொட்டாலும் கூட அவர் அந்த பாதைக்குள் செல்லவில்லை என்பதும், அவர் தன்னுடைய சொந்த பாதையை விடவில்லை என்பதும், இனிமேல் விடப்போவதில்லை என்பதும், பராக் ஒபாமாவினால் முடியாததை டொனால்ட் ட்ரம்பினால் செய்ய முடியாது என்பது பராக் ஒபாமாவில் இருந்து டொனால்ட் ட்ரம்ப் வரையான காலத்தில் சீன அதிபர் என்கின்ற நதி எந்த மாற்றமும் இல்லாமல் தன்னுடைய இலக்கை நோக்கி தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. சீன அதிபரை பொறுத்தவரையில் அவருக்கு அதிகாரமே முக்கியம், அவர் பதவியில் தொடர்வார் என்று இந்த ஆய்வாளர் லில்லி லாம் நியூயார்க் டைம்ஸுக்கு குறிப்பிடுகின்றார். மேலும் சீனாவினுடைய துயரம் குவாங்கோ நதி என்று முன்னர் கூறுவார்கள், ஆனால் அது அல்ல, இப்போது இருக்கின்ற நிலைதான் சீனாவினுடைய துயரமாக இருக்கின்றது. சீன அதிபருக்கு பின் யார் என்ற கேள்வி ஒவ்வொரு வருடமும் செல்ல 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 பதில் தருவது சிரமமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இதுதான் சீனாவினுடைய துயரம் என்று லில்லி லாம் தெரிவிக்கின்றார். சீன அதிபரை பொறுத்தவரையில் கொரோனாவை கடுமையாக கையாண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற கம்யூனிஸ்ட் கட்சி மாநாட்டில் முன்னாள் சீன அதிபர் ஹூ ஜின்தாவ் இவருக்கு அருகில் இருந்தார். அவரை எழுந்து செல்லும்படி இரண்டு அதிகாரிகள் கூறினார்கள். அவர் எழும்பவில்லை. எனவே அவரை பலாத்காரமாக கையை பிடித்து தூக்கினார்கள். சீன அதிபர் ஜி ஜின்பிங்கிடம் போகலாமா என்று கேட்கின்றார். சீன அதிபர் எதுவும் சொல்லாமல் முகத்தை திருப்பிக் கொள்ளுகின்றார். இந்த சம்பவமானது ஒரு முன்னாள் அதிபரை சீன அதிபர் எப்படி மதிக்கின்றார் என்பதற்கு அடையாளமாக இருந்தது. இது தற்செயலான காட்சி அல்ல, இது ஒரு செட்டப் என்றே கருதப்படுகின்றது. ஆகவே ஜி ஜின்பிங் எந்த விதியையும் எந்த மனித மரியாதை விதியையும் மீறக்கூடிய ஒருவர் தன்னுடைய இருத்தலுக்காக என்பதற்கு இதைவிட சிறந்த உதாரணம் இல்லை என்றும் என்று லில்லி லாம் கூறுகின்றார். குவாங்கோ நதி துயரம் அல்ல, இதுதான் நவீன சீனாவுடைய வரலாற்றில் இருண்ட அத்தியாயத்தின் ஆரம்பம் என்றும் சுட்டிக்காட்டும் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஆறு வரை மாவோ சேதுங்கினுடைய கலாச்சார புரட்சி என்கின்ற ஒரு திட்டத்தினால் கோடிக்கணக்கான சீன மக்கள் உயிரிழக்க வேண்டி வந்தது. அதை தொடர்ந்து நாடும் சிதறி போனது. இப்போதும் அதே கலாச்சார புரட்சி ஒன்றுதான் இன்னொரு வடிவத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்கின்றார் லில்லி லாம். இப்படியான கருத்துக்களை சீன அரசு மறுத்தாலும் லில்லி லாமினுடைய ஒப்பீடு சர்ச்சைக்கு உரியதுதான் என்பதை நியூயார்க் டைம்ஸ் மறுக்கவில்லை. மேலும் ஜி ஜின்பிங்கினுடைய அதிகாரம் இப்பொழுது மாவோ அளவுக்கானதாகவே இருக்கின்றது. மாவோவிற்கு இணையான தலைவராக வந்த அவர் தைவானை இணைப்பதன் மூலம் அதையும் கடந்து செல்வார். அதுதான் அவருடைய இலக்கு, அவரிடம் இருக்கின்ற இரகசிய இலக்கே அதுதான் என்றும் சுட்டிக்காட்டுகின்றார்.
சீனாவினுடைய தைவானை கைப்பற்றும் திட்டமானது இனியும் இரகசியமானது அல்ல. தைவானினுடைய அரசியலுக்கு உள்ளே இப்பொழுது சீன கம்யூனிஸ்ட் கட்சி நுழைய ஆரம்பித்திருக்கின்றது. அங்கிருக்கும் எதிர்க்கட்சியாகிய கு ஓ மின் தாங் என்பதில் சீனாவுடன் தைவானை இணைக்க வேண்டும் என்பதற்கு ஆதரவான கருத்துடையவர்களை மெல்ல மெல்ல இணைத்து வருகின்றது சீனா. சீனாவை பொறுத்தவரையில் ஒரு கடற்படை முற்றுகை நான்கு நீர்மூழ்கி கப்பலுடன் தைவானை கைப்பற்றிவிடும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் எழுபது வீதமான தைவான் மக்கள் உயிரை கொடுத்து சீனாவிற்கு எதிராக போர் புரிவது என்கின்ற நிலையில் ஆயுத பயிற்சி எடுத்தபடி இருக்கின்றார்கள். சீனாவை வெல்வதற்கான வியூகம் ஒன்றை அவர்களும் அமைத்திருக்கின்றார்கள். சர்வதேச ரீதியாக சிப்களை உருவாக்குவதில் தைவானை சீனா வென்ற நாடு அல்ல. இன்று உலகத்தினுடைய போர்க்களத்தை தீர்மானிப்பதும் பிரசீஸ் பம்ப் என்று கூறப்படுகின்ற குறி தவறாது எந்த தலைவரனுடைய கதையை முடிக்கக்கூடிய குண்டுகளை அனுப்பக்கூடிய அளவிற்கான சிப்களை தைவானில் இருந்துதான் அமெரிக்கா வாங்குகின்றது. எனவே தைவான் தன்னுடைய இந்த நாகாஸ்திரம் போன்ற மிக பலமான இந்த ஆயுதத்தை சீனாவிற்கு எதிராக பாவிக்க தயங்காது என்பதும் இந்த போரின் முக்கிய விடயமாகும். இதனால் தான் சீன அதிபர் தாமதிக்கின்றார் தைவானை இயங்க முடியாத நிலைக்கு கொண்டு வருவதற்கு. ஆனால் திபெத்தில் தைவான் போன்ற ஒரு மாடலை உருவாக்கி தொடர் தாக்குதல் பயிற்சிகள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய ஆய்வுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜி ஜின்பிங் தைவானை ஆக்கிரமிக்கலாம். அவரின் மூன்றாவது பதவிக்காலம் முடிவடைகின்ற பொழுது நாலாவது பதவியில் இருப்பதற்கு தகுதியானவர் என்று சீனர்கள் ஆக்ரோஷமாக அவரை வரவேற்க வேண்டுமாக இருந்தால் அவர் ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும். அது தைவானை தவிர வேறொன்றை செய்வதனால் அவரால் அந்த புகழை அடைய முடியாது. தான் அதிகாரத்தில் இருக்கும் வரை ஜி ஜின்பிங் தைவானை தாக்க மாட்டார் என்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் தைவானை பாதுகாப்பதற்காக தனக்கு பணம் தர வேண்டும் என்று தைவானிடம் கேட்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். எனவேதான் டொனால்ட் ட்ரம்பை நம்ப முடியாது இருக்கின்றது. இந்த நிலையில் சர்வதேச ஆடுகளத்தில் மத்திய கிழக்கின் கதை முடிந்தது. அடுத்தபடியாக பசிபிக்கின் நெருப்பு ஆரம்பிக்க போகின்றது. பசிபிக் என்றால் எரிமலை வலயம் என்றே முன்னர் புவியியலில் கூறுவார்கள். இப்பொழுது அது நிஜமான மனித எரிமலை வலயமாக மாறுவதற்கான சூழ்நிலை இருக்கின்றது. அமெரிக்கா அணுகுண்டை வெடித்து பரிசோதித்தது பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்ற கேள்விக்கு அணுகுண்டு இல்லாத உலகத்தையே நாங்கள் விரும்புகின்றோம் என்று ஜப்பான் கூறியிருக்கின்றது. இவ்வாறான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த விவகாரம் சூடு பிடித்திருக்கின்றது. சீன அதிபரனுடைய மௌனமான பயணத்தின் பின்னால் என்ன இருக்கின்றது என்பதை அவரை தவிர வேறு யாராலும் எடுத்துரைக்க முடியாது. நியூயார்க் டைம்ஸ் கூறியிருக்கின்ற கருத்துக்கள் ஒரு பார்வைதான். ஆனால் சீன அதிபரனுடைய செயற்பாடுகள் தனியே தைவானை மட்டும் அல்ல, வேறு பல தளங்களிலும் விரிவடைந்து செல்லுகின்றது. தைவானுக்குள் அவரை முடக்கிவிட முடியாது. அமெரிக்காவையும் வென்று சீனாவை முதலிடத்தில் நிறுத்துவதுதான் அவருடைய பிரதானமான திட்டம் என்பதை நியூயார்க் டைம்ஸும் அதனுடைய ஆய்வாளரும் தந்திரமாக எடுத்துரைக்காமல் விட்டிருக்கின்றார்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.